வணக்கம் அவர்களே. நடைபெற்று வருகின்ற ஐரோப்பிய பிரச்சனைகள் மற்றும் அரபு நாடுகள் இஸ்ரேல் பிரச்சனை சம்பந்தமாக மிக முக்கியமான ஒரு கருத்தை பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ஒரு சனத்தொகையை பலி கொடுத்து பயங்கரவாதத்துக்கு எதிரான போரை நடத்தவில்லை அப்படின்னு சொல்லியும், லெபனான் மற்றொரு காசாவாக கூடாது அப்படின்னு சொல்லியும், இஸ்ரேலுக்கான ஆயுத உதவியை நிறுத்துமாறும் மேக்ரோன் கோரியிருக்கிறார். மத்திய கிழக்கு நெருக்க நெருக்கடியில் இன்று முன்னுரிமையாக்கப்பட வேண்டியது ஒரு அரசியல் தீர்வுதான் அப்படின்னு சொல்லியும், காசாவில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற போருக்கு ஆயுத உதவி வழங்குவதை நிறுத்துங்கள், ஒருபுறம் போர் நிறுத்தத்தை கோரியவாறு மறுபக்கம் ஆயுதங்களை விநியோகிப்பது ஒத்திசைவானது அல்ல அப்படின்னு சொல்லி மெக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். ஆயுத உதவிகளை நிறுத்துமாறு நேட்டோ நாடுகளை கோருகின்ற விதமான இந்த அறிவிப்பை இஸ்ரேல் உடனடியாகவே கண்டனம் செய்திருக்கின்றது. மெக்ரோனின் இந்த அறிவிப்பு அவருக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லி பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திருப்பி சாடியிருக்கிறார். பிரெஞ்சு மொழி பேசும் நாடுகள் பத்தொன்பதாவது மாநாட்டில் தான் இந்த உரையை வந்து அவர் ஆற்றியிருக்கின்றார். இஸ்ரேல் தன்னையும் தனது மக்கள் தொகையையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் சர்வதேச சட்டங்களுக்கும் மனிதாபிமானமான சட்டங்களுக்கும் மதிப்பளித்து அதை செய்ய வேண்டியது கடமையாகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. நாங்கள் பயங்கரவாதத்துக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எதிரான போரை ஒரு சிவிலியன் மக்கள் தொகையை பலி கொடுத்து நடத்தவில்லை அப்படின்னு சொல்லி தான் நம்புவதாக மெக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். லெபனான் மக்கள் பலிகொள்ளப்படும் மக்கள் தொகையாக மாற்றப்படவிடக்கூடாது அப்படின்னு சொல்லியும், லெபனான் மற்றொரு காசாவாக மாறிவிடவும் அனுமதிக்க முடியாது என்று சொல்லியும் மெக்ரோன் கூறியிருக்கிறார். மெக்ரோன் இந்த வேண்டுகோள்கள் தற்போதைய நிலைமையில் எடுபடுமா என்ற ஐயத்தை எழுப்பியிருக்குது. அது எங்களுக்கு நூறு வீதம் தெரியும் எடுபடாது அப்படின்னு சொல்லி. அதேபோல் இவரும் அதை எடுபடணும்னு சொல்லுகிறாரான்றதும் இல்லைன்னு சொன்னால் இவ்வளவு பெரிய ஒரு நாட்டின் ஜனாதிபதிக்கு தெரியும் தான் எதை சொன்ன எடுபடும் எதை சொன்ன எடுபடாது அப்படின்றது அவருக்கு தெரியும். சிவிலியன்களை வெளிப்படையாக கொன்று வைக்கின்ற இஸ்ரேல் இந்த யுத்தத்துக்கு உதவ வேண்டாம் அப்படின்னு சொல்லி சர்வதேச ரீதியில் விடுக்கப்பட்டு வர்ற கோரிக்கைகளை வந்து எந்த ஒரு வல்லரசுமே ஏற்றுக்கொண்டதே இல்லை. அதாவது பிரிட்டனாக இருக்கட்டும் இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும் யாருமே ஏற்றுக்கொண்டதே இல்லை. அமெரிக்காவும் வந்து இஸ்ரேலுக்கான அந்த ஆயுத உதவிகள் நிறுத்துவதற்கு ஜோ பைடன் மறுத்து தான் விட்டிருக்கின்றார். சில வகை வெடிகுண்டுகளை விநியோகிப்பதை மாற்றம்தான் அவர் மேயில நிறுத்த சொல்லி சொல்லியிருந்தார். ஆனாலும் இஸ்ரேல் நிறுத்தினதான்னு கேட்டால் இல்லை. அதேபோல் இஸ்ரேலுக்கான பண உதவி ஆயுத ஏற்றுமதிகள் எதுவுமே நிறுத்தப்பட்டதாகவே தெரியவில்லை. காசா யுத்தத்துக்கும் ஆயுத உதவி எதனையும் பிரான்ஸ் வழங்கவில்லை அப்படின்னு சொல்லி மெக்ரோன் உறுதியளித்திருக்கின்றார். ஆயினும் எலிசே மாளிகையின் தகவலின்படி வான் பாதுகாப்பு சாதனங்கள் உட்பட இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஆயுத தளபாட ஏற்றுமதிகளை பிரான்ஸ் நிறுவனங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாக இன்னொரு தகவல் வந்து தெரிவித்திருக்கின்றது. இதுதான் உண்மையில நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஆனால் இதுல மெக்ரோன் உங்களுக்கு தெரியும், ஒரு மதில் மேல் பூனைக்குரிய ஒரு ஒரு நபர். அவர் காசா இன்னொரு காசா மாதிரி ஆயிடக்கூடாது லெபனான் சொல்றான்னு சொல்லி சொன்னா, அப்ப காசால நடக்க இவர் எங்க போனவர், அதையே நிறுத்தல அப்படின்றதான் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று இருக்கிறது. அது அப்பைக்கு அவர் உக்ரைனை பற்றி பேசி கொண்டு வந்திருப்பார் நினைக்கிறேன், இல்லை அதை கண்டும் காணாமல் இருந்திருப்பார். மெக்ரோனுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதை விட முக்கியம், அவர் இப்போ கூட அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும்ன்றது வந்து மக்களை பாதுகாக்கணுன்றதுக்கு அந்த இல்லை. இது சில நேரம் இஸ்ரேலுக்கு எதிராகவோ இல்லை மேற்கொள்வதுக்கு எதிராகவோ திரும்புறதுக்கு காரணம் இருக்கு அப்படின்றதுக்காண்டித்தான் அந்த பயத்தினாலே அல்லது இவைக்கு ஒரு பின் பின் விளைவுகள் வந்து சரியான முறையில் ஏற்படாது அப்படின்ற ஒரு கணக்கில் தான் வந்து இது எல்லாமே சொல்லுவார்கள் ஒழிய, நீங்கள் கவனமாக ஒரு விஷயத்தை யோசிக்கணும். எந்த ஒரு நாட்டின் பெரிய நாட்டின் ஜனாதிபதிகளுமே வந்து வாயால் நேரடியாக வெளியில விடுற எந்த தகவலும் வந்து நேரடியான ஒரு அர்த்தமாக இருக்காது. அது ஒன்று அந்த மீட்டிங் சம்பந்தப்பட்ட ஒரு மதிப்புக்காண்டி சொல்கிற ஒன்றா இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பின்னுக்கு வேறு ஒரு அர்த்தம் தான் இருக்கும் உண்மையில. அது பொதுமக்களுக்கு விளங்குமா இருந்தால் அவைக்கு ஒரு எந்த ஒரு நாட்டுக்குமே வந்து இவ்வளவுக்கு அரசியல் தலைவர்களோ சிஸ்டங்கள் எதுவுமே தேவைப்படாது. மக்கள் மந்தைகளாக எதுவுமே தெரியாமல் இருக்கிற அப்படின்னால தான் இது எல்லாமே தேவைப்படுது. அதான் ஓட் போடினா தேர்ந்தெடுக்கணும், இந்த சிஸ்டத்தை ரன் பண்ணினோம். அப்போ அப்படி பார்க்க வந்து நாங்கள் இதுகள் ஆளை அவதானிக்கக்கூடிய ஒரு நா தொகை வந்து ஒரு மக்கள் ஒரு நாட்டின் மக்கள் எவ்வளவு இருப்பின்னு சொன்னால் அஞ்சு வீதம் இருக்கா, ஒரு வீதம் ஒரு வீதம் குறைவாக தான் வந்து கட்டாயம் இருக்கணும். அப்போ அந்த ஒரு வீதத்தால் வந்து இந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாமா மிச்சாக்கள்னு சொன்னால் இல்லை. நாங்கள் ஏதாச்சும் இது இந்த மாதிரி சொல்லிக்கொள்ளலாம், அவ்வளவுதான். இதை கேட்டு போகிற மக்களுக்கு கூட அதை சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்குமா, இல்லை அது சம்மந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்க நேரம் இருக்குமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் மாறி எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் வந்து அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும் மொழியை அதை கூட ஏற்றுக்கொள்ள வாயளவெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம் மொழியை அதை செய்யறதுக்குரிய இது வந்து மக்கள்கிட்ட இருக்காது. மேக்ரோனுக்கு அது வடிவாக தெரியும், அதான் வந்து அதெல்லாமே பயன்படுத்தி கொள்கிறோம். இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தங்கள் வந்து அரபு தேச யுத்தம் எல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்று. காரணம் இஸ்ரேலுடைய சனத்தொகை குறைவு, ஆனால் ஆயுத ஆயுதம் இருக்குது. முஸ்லீம் நாடுகள் வந்து ஆயுதம் குறைவு, ஆனால் சனத்தொகை இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னு சொன்னால் அஞ்சூறு பேர் இல்லை, நீங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேரை கொண்டாலும் பத்து மாசத்துல அதுக்கு டபுள் அவங்க பெற்று போட்டுருவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க அந்த ஆய் அவன் மெயின் ஆயுதமே அதுதான். சரியா? நீங்கள் அதால் நீங்கள் எவ்வளவு ஆயுதத்தை கண்டுபிடிச்சாலும் ஒரு பெரிய சுணமும் இல்லை. அதே போல் ஒரு குறிப்பிட்ட பொறுமையை தாண்டி அவங்க எல்லாம் சுற்றி இருக்கிற அவ்வளோ முஸ்லீம்களும் நடந்து வலிக்கிட்டு வந்தாலே இருக்க கல் கொண்டு வந்தாலே கல்லே காணும் அவ்வளோ பேரும் வந்தால் அப்படி நடந்து இப்படி இந்த பக்கம் மேற்கு பக்கமாக வந்துட்டாங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் காணாமலே போயிடும். இஸ்ரேல்கிட்ட என்ன ஆயுதம் இருந்தும் பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அதான் உண்மையான நிலவரம். அப்போ இதுக்குள்ள இந்த இவ்வளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்துக்குள்ள அந்த இஸ்ரேலை வச்சிருக்கிறன்றது சரியான கஷ்டம். அப்போ அதுக்கு இஸ்ரேல் ஒரு பெரிய விலையை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் நாங்கள் நினைக்கலாம் இஸ்ரேல் தடுக்குது அடிக்குதுன்னு சொல்லி, ஆனால் உண்மையை சொன்னால் அது அங்கே அங்கே வாழ்றதும் மேலே கஷ்ட பாவம். ஏன்னு சொல்லி சொன்னால் சுற்றி அவ்வளவு நாடுகள் இருக்குது, அவ்வளவு எதிரியை வச்சுக்கொண்டு நடுவில் நீங்கள் வாழ்றது சொன்னால் உண்மையில அமைதி இல்லை. அயண்டாம் வச்சுக்கொண்டு எத்தனை நாளைக்கு பார்த்து கண் முழிச்சு பார்த்து கொண்டு இருக்கணும். டெய்லி சைரன் ஒழிச்சு கொண்டே இருக்கும். அது ஒரு சரியான சந்தோஷமான வாழ்க்கையான இடம் மேலே இல்லை. ஆனால் என்ன, மேற்குலக சக்திகளுக்கும் உதவ போகணும். அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் ஒரு ஈகோ இருந்தது என்ன, அந்த இடத்துல நாங்கள் எங்களுக்கு நாங்கள் நாடு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இடத்துல நாங்களுக்கு நாடு வேணுமென்று அந்த ஈகோ தான் வந்து மேற்குலகத்தில் இருக்கிற சக்தியில வந்து இஸ்ரேலை நோக்கி பயன். ஏன்னா மேற்குலக சக்தியில் இஸ்ரேலை வந்து சரியாக கணித்துட்டார்கள். இஸ்ரேல் என்ற ஒரு நாடு வந்து அந்த இஸ்ரேல் யூத மக்களை சரியாக கணித்து விட்டார்கள். இவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆக்கள் தான் அப்படின்னு சொன்னா அப்போ அவைக்கு அந்த முஸ்லீம்களை பேலன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஒரு ஒன்று தேவைப்பட்டது. அப்போ அதுக்குரிய தகமைகளை இவர் கொண்டிருந்தபடினால இவர்கள் வந்து அதை பாவித்தார்கள். உண்மைன்னா இதே மாதிரி தான் வந்து ஈழத்தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்களையும் மேற்குலகம் பார்த்தது. இந்த இடத்துக்குள்ள பேலன்ஸ் பண்ணக்கூடிய தகுதி எங்களுக்கு தான் இருந்தது. ஆனால் என்ன, நாங்கள் அவை அது அதுக்கு தான் ஆசைப்பட்டவ. ஆனால் என்ன, நாங்கள் அது வேண்டாம் அப்படின்னு நாங்கள் அந்த அதுக்குள்ள போயலை.
போராடின தலைமைகள் வந்து அதுக்குள்ள போகிறதுக்கு விரும்பல. காரணம், அது ஒரு துன்பியலான சம்பவமாக தான் எப்பவும் இருந்து கொண்டிருக்கும். நாங்கள் டெவலப் ஆயிருப்போம், தனியாக நாடு இருக்கும், எல்லாமே எங்கள் டெக்னாலஜி இருக்கும், உலகம் எங்களுக்கு திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன, நாங்கள் வேற யாருக்கோ ரகசியமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிற மாதிரி அல்லது உலக அரசியல் இன்னொரு பக்கத்தை வழி நடத்துறவர்களாகவோ இல்லை அதுக்குரிய ஏவல் வேலை செய்கிறவர்களாக தான் ஆக்கப்பட்டிருப்போம். அப்போ அது தேவையே இல்லைன்னு சொன்னால் அது அது இந்த கடைசி முடிவு மிகப்பெரிய அழிவாகத்தான் இருக்கும் கட்டாயம். அப்போ அதுகளை உணர்ந்து தான் இந்த இந்த மாதிரிலாம் வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் வந்து நிறைய விடயங்கள் வந்து வேற முறையில் செய்யப்பட்டது, வேற மா வேற வேறு மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டது. சில நேரங்களில் மௌனமாயே இருக்கப்பட்டது. அதெல்லாம் காலம் போக போகத்தான் மக்களுக்கோ இல்லை உலகத்துக்கோ வந்து விளங்கும், ஏன் அந்த நேரத்தில் அந்த மாதிரியான முடிவுகள் வந்து எங்கண்ட மண்ணில் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. நன்றி.